உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கொளத்தூர் ஜி.கே.எம். காலனி முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம், பெண்களுக்கான நவீன உடற்பயிற்சி கூடம், சிஎம்டிஏ சார்பில் கட்டப்பட்டுள்ள பெரியார் நகர் பேருந்து நிலையம், பெரம்பூர் பேப்பர் மில் சாலையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்டுள்ள ராஜா தோட்டம் புதிய குடியிருப்புகள் மற்றும் சிஎம்டிஏ சார்பில் கட்டப்பட்டுள்ள திரு.வி.க. நகர் பேருந்து நிலையம் கீழ் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்க வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு. மு.க.ஸ்டாலின் அவர்களை மாபெரும் வரவேற்பை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் துறை அமைச்சர், சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாண்புமிகு பி.கே.சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை கிழக்கு மாவட்ட தொழிலாளர் அணி சார்பில் அமைப்பாளர் L.சம்பத்குமார் அவர்கள் தலைமையில் மாவட்ட துணை அமைப்பாளர்கள், பகுதி அமைப்பாளர்கள், பகுதி துணை அமைப்பாளர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு சிறப்பான வரவேற்பை அளித்தனர்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், பாட்டுகள் புனைவோர் பைந்தமிழ் கவிஞர் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய.